Hi guys, welcome to my channel. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, லாங் வீடியோஸ் போட்டு. ஏதாவது ஒரு வீடியோ போடலான்னு நினைக்கிறேன், இருந்தாலுமே முடியல. இன்றைக்கி திரும்ப நம்ம பேசலாம், ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்திருக்கேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சரி ரொம்ப உடம்பு நல்லா இல்லை எனக்கு. நம்ம வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறோங்கிறது வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இப்போ கூட பாருங்கள், ரொம்ப டயர்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப நேரம் வந்து நின்று வேலை செய்கிற மாதிரி இருக்குது. நான் சரிவர வீடியோஸ் பண்ணாததுக்கு காரணமும் வந்து என்னுடைய சூழ்நிலைன்னு தான் சொல்லலாம். நான் செய்யக்கூடிய வேலை அப்படின்னு வந்து நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கனாக்கா ஹோட்டல் பிஸ்னஸ்ஸு. அதனால் வந்து வேலைகள் வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கடத்தெருவுக்கு போகிறது வரது, உடம்பெல்லாம் பெயினாக இருக்கும், நமக்கு தூக்கம் சரியில்லை, அதெல்லாம் இருக்கிறதுனால நம்மளால் சரிவர வீடியோஸ் வந்து பண்ண முடியாத காரணமும் அதுதான். குக்கிங் வீடியோஸ் பண்ணலான்னாலும் வந்து டைம் பத்தாதனால நான் பண்ணுறதில்ல. ஓகே, அதுக்கான ஒரு நேரம் வரும்போது நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து நம்மளுடைய கமிட்மெண்ட் வந்து அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குங்கிற காரணத்துக்காக தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா, இப்போது நான் கண்டினியூஸாக கடை வந்து பார்த்திங்கனாக்கா ரெஸ்ட்டே இல்லாமல் நான் வந்து கடை போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால எனக்கு ரெஸ்ட்டு சுத்தமாக கிடையாது. இன்னொன்று பாருங்கள், நம்ம செய்யக்கூடிய வேலை, நான் அடுப்புலேயே நம்ம நிற்கிறோம் இல்லையா, நம்ம உடம்பு வந்து ஹீட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்யும்போது ஸ்டவ்வில் வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க செய்யும்போது பார்த்து பண்ணணும். இப்போ பாருங்கள், என் கையில் வந்து ஒரு காயம் விழுந்திருக்கு. இது ஒன்றும் இல்லை, சாதாரணமாக குழம்பு வந்து இறக்கும்போது, இங்கே பாருங்கள், குழம்பு வந்து இறக்கும்போது எனக்கு லைட்டாக வந்து பட்டுருச்சு. துணியில் வந்து தீ பட்டுருச்சு, லைட்டாக தான் பட்டுச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா அது நல்லா அப்படியே உப்பி இந்த மாதிரி ஆயிடுச்சு. காயம் வந்து பெருசாகிடுச்சு. இந்த காயத்தோடு தான் நான் வேலை செய்கிறேன். காயமும் வந்து கையும் வந்து ரொம்ப வலிக்க தான் செய்யுது. இருந்தாலுமே வந்து நம்ம நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டோம். நிறைய ஹோட்டல் பிஸ்னஸ்ங்கும் போது அங்கங்கே சூடு விழும், நிறைய இடத்துல சூடு விழுங்க. ஹோட்டல் பிஸ்னஸ்லாம் வந்து சும்மாலாம் கிடையாது, அந்தந்த இடத்துல சூடு விழும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நிறைய இந்த கை தான் அதிகமாக நமக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு இந்த கை தான் யூஸ் ஆகுங்கிறதுனால ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நகை சுற்றி வந்திருக்கு. நகை சுற்றி வந்து இந்த நகமே வந்து எடுக்கிற அளவுக்கு நான் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் சரியானுச்சு இந்த விரல். நகை சுற்றி வந்தது. இந்த விரலில் வந்ததா இந்த விரலில் வந்ததா ஞாபகம் இல்லை. அடிக்கடி இந்த விரல்களில் வந்து நகை சுற்றி வந்துருங்க. இந்த கையில் தான் வந்து எனக்கு இதில் தான் நகை சுற்றி இதில் வந்தது. இதுலேயும் வந்ததுனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த நகம் வந்து ரொம்ப சொத்தையாயிடுச்சு எனக்கு. நகை சுற்றி வந்து அந்த நகம் விழுந்து திரும்பவுமே நகம் வந்து சொத்தையாயிடுச்சு. அதை எப்படி க்யூர் பண்ணுறதுனே தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் மெடிக்கல் ஷாப்பில் வந்து ஒரு இது ஆயில்மெண்ட் வாங்கி போட்டேன். அந்த ஆயில்மெண்ட் போட்டு ஒரு 3 மாதம் நான் 2-3 மாதம் நான் கண்டினியூஸாக போட்டுட்டு இருந்தேன். அந்த ஆயில்மெண்ட் போட்டிங்கன்னா எந்த ஒரு ஃபீலுமே இருக்காது. அப்படியே மண் மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் அது வந்து நல்லா வேலை செய்யுங்க. அப்படி தான் வந்து இந்த நகம் வந்து எனக்கு அப்புறம் அப்படி தான் வந்து இது நல்லா அனுச்சு. இதில் இந்த கைகளில் வந்து அடிக்கடி எனக்கு நகை சுற்றி வந்து லைட்டாக வந்து உப்பிக்கும். அப்போல்லாம் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் வச்சுக்குவேன். அந்த மாதிரிலாம் நிறைய கஷ்டப்பட்டுருக்கேன். ஹோட்டல் பிஸ்னஸ்ங்கிற வந்து ரொம்ப ஈஸியான ஒரு பிஸ்னஸே கிடையாது. நிறைய சூடு விழும், நிறைய சூடு விழும். நம்ம சிக்கன் பக்கோடா போடும்போது எண்ணெய் தெரித்து நம்ம மேலே படும். தோசைக்கல்லில் தண்ணி தெளிக்கும் போது அந்த தண்ணி வந்து சூடு அப்படியே நம்ம மேலே உழும்போது உயிரே போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். ஹோட்டல் தொழில் வந்து ஈஸியான தொழிலெலாம் கிடையாதுங்க. ஆனால் பார்த்து பத்திரமா செய்யணும். அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் நான் பண்ணுறதுனால எனக்கு வேலைகள் அதிகம். அதே போல் நேரமும் இல்லை, ரெஸ்ட் எடுக்கணுங்க. மெயினாக நான் இப்போ இந்த வீடியோ எதுக்கு போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு ஒரு 40 வயசு ஆயிடுச்சு, பெண்களுக்கு வந்து 40 வயசு ஆயிடுச்சு, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி 40 வயசு ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணுங்க. ரொம்ப நேரம் வந்து நின்று வேலை செய்கிறவங்க வந்து ரொம்ப நேரம் நின்று வேலை செய்யக்கூடாது. அந்த மாதிரி வேலை செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா நரம்புகள்லாம் வந்து சுருண்டுக்கும். நிறைய இந்த மளிகை கடை வச்சுருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் அந்த கடையில் வந்து பொருள் வாங்குறேன் இல்லையா, அந்த அண்ணாலாம் பார்த்தீங்கன்னாக்கா நரம்பு சுருண்டிருக்கும். அதில் வந்து பிளாஸ்டராக போட்டிருப்பாங்க. அது ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க. அதோட நேம் எனக்கு ஞாபகம் இல்லை இப்போது, நான் அப்புறமா சொல்கிறேன். அந்த மாதிரி நிற்கிறதுனால அந்த மாதிரி நரம்பு வந்து சுருண்டுக்கும். அது லைஃப் லாங் அது வந்து சரியே பண்ண முடியாது. பெயின் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேசன்ட் டேஸாக ஒரு 10 நாளாகவே வந்து பார்த்திங்கனாக்கா குதிகால் வலி, அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக பெயின், அதாவது கெண்டைக்கால், பேக் பெயின், முதுகுலேருந்து அதாவது லோ ஹிப்லேருந்தே எனக்கு வந்து பெயின் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதிலே தான் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இருந்தாலுமே வந்து சடனாக என்னால் சுத்தமாக வேலையே செய்ய முடியாத மாதிரி நேற்றெல்லாம் வந்து நான் எந்த ஒரு வேலையுமே செய்யலை. படுத்திருந்தால் ரொம்ப பெயின். நேற்று கடை கூட போடல. சண்டே வந்து நான் கண்டிப்பாக கடை போடுவேன். நேற்று ரொம்ப பெயின் இருந்ததுனால போடலை. ரெஸ்ட் எடுக்கணும். நானும் வந்து ரெஸ்ட்டே இல்லாமல் தான் ஓடிட்டு இருந்தேன். பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, உட்காருங்க, கொஞ்சம் நேரம் படுக்கணும், கொஞ்சம் வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் வந்து யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோஸ் சர்ச் பண்ணி பார்த்தேன். இந்த குதிகால் வலிக்கு வந்து என்ன ரெமிடி, இது எதனால் வருது, இதனால் என்னென்ன பாதிப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு சில வீடியோஸை வந்து பார்த்தேன். அதில் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கனாக்கா சுகர் இருக்கிறவங்களுக்கு வரும். அதுக்கப்புறமா வந்து ப்ரெஷர், அது மெயினாக வந்து ப்ரெஷருங்க. நமக்கு வந்து மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கணுங்க. நமக்கு வந்து மைண்ட் ரிலாக்ஸாக இல்லைன்னா நமக்கு உடல்லாம் வலிக்க தான் செய்யணும். நான் இதுக்கு முன்னாடி வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன், மனதளவில் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னாக்கா உடம்பு வலி அதிகமாக இருக்கும். அதே போல் டிப்ரெஷன் ஆகக்கூடாது. டிப்ரெஷனாக இருந்தாலும் இந்த பெயின் நமக்கு அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப நேரம் நான் பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் நான் நின்னே வேலை செய்றதுனால தான் எனக்கு இருக்கும். இன்னொன்னு வந்து நான் யோசிச்சேன். நான் வந்து சரியா சாப்பிடுறது கிடையாது. ஒரு 40 பிளஸ் அப்படி ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து வெயிட் வந்து அதிகமாயிட்டே போகுது. இதுக்கு முன்னாடி வந்து வெயிட் வந்து நார்மலா எனக்கு இருந்தது. அப்போ வந்து எனக்கு தெரியல. இப்போ வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டேன். நான் ஒரு வேள தான் ரைஸ் எடுத்துக்கிறேன். நான் சாப்பிடுறதே ஒரு வேள. நைட் வந்து ஒரு தோசை சாப்பிடுவேன் அவ்வளோதான். மத்தபடி வேற எதுவும் ஸ்நாக்ஸ் அந்த மாரி கிடையாது. டீ, காஃபி மட்டும் 2 டீ குடிப்பேன். அதுதாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வெயிட்டும் அதிகமானதால நான் இதுவும் யோசிச்சேன். நமக்கு வந்து ஒரு வேள வந்து வெயிட்டும் அதிகமாயிட்டிருக்கு. அதனால கூட பெயின் வரதுக்கான காரணங்கள் இருக்கும் அப்படின்னு நான் நெனச்சுக்கிட்டே இருந்தேன். YouTubeல போய் சர்ச் பண்ணும்போதும், அதிலயே வந்து இந்த ரீசன் சொன்னாங்க. அதாவது ரொம்ப நேரம் நின்னுட்டு இருக்கவங்களுக்கும் இந்த பாத குதிகால் வலி, இந்த பிரச்சனைகள்லாம் வரும். இந்த குதிகால் வலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு நோயோட நேம் வந்து சொன்னாங்க. அது வந்து ஸ்டாண்டர்டா லைஃப் லாங் அப்படியே தான் இருக்கும். அதுக்கான ரெமிடீஸும் வந்து சொல்லி நம்ம சின்ன சின்ன எக்ஸர்சைஸ் பண்ணாலே வந்து சரியாயிடும் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம நம்ம போடக்கூடிய செருப்பு வந்து நல்ல செருப்பா போடணும். அக்கு பஞ்சர் செப்பல் மாரி வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல நம்ம போட்டோம்னா நல்லாருக்கும். இன்னொன்னு நான் என்ன இப்ப யோசிக்கிறேன் அப்படின்னா, நான் சரியா சாப்பிடல. நம்ம வந்து சரியா வந்து ஃபுட் எடுத்துக்கல. அதுவும் ஒரு ரீசன். வேல வேலைன்னு சொல்லிட்டு நான் வேலையிலே இருந்துட்டேன். என்ன நான் பார்த்துக்கவே இல்ல அப்படிதான் நான் சொல்லுவேன். அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வெயிட்ட வந்து நான் குறைக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். வெயிட்ட குறைக்கணும்னாக்கா சாப்பாட வந்து தவிர்க்கணும். தவிர்த்துட்டு நம்ம வந்து கஞ்சி ஐட்டம்ஸு அப்படி தான் குடிக்கணும். பார்ப்போம், ஃப்யூச்சர்ல பார்க்கலாம். அதே போல இடுப்பு வலி, கால் வலி அதுக்கெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, உளுந்தங்கஞ்சி, ராகி கஞ்சிலாம் குடிக்கலான்னு இருக்கேன். நேத்து வந்து என்னால முடியல. எங்க அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஒரு 10 நாள் என் கூட தான் இருந்தாங்க. இருந்தாலுமே என்னால அவங்கள வந்து சரிவர பார்த்துக்க முடியல. அவங்களுக்கும் உடம்பு நல்லா இல்ல, எனக்கும் உடம்பு நல்லா இல்ல. உளுந்தங்கஞ்சி மாவு தான் ரெடி பண்ணி குடுத்துட்டு போனாங்க. கருப்பு உளுந்து கஞ்சி மாவு. நம்மள்ட்ட வந்து கஞ்சி மாவுலாம் காலி ஆயிடுச்சுங்கிறதுனால, அப்புறமா நேத்து அத போட்டு தான் வந்து கொஞ்சம் கஞ்சி குடிச்சேன் நைட்டு. ஓரளவுக்கு ஓகே தான். ஒரு 4, 5 நாளைக்கு நம்ம குடிச்சோம் அப்படின்னாக்கா, நமக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதனால வந்து ஒரு 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்க, கொஞ்சம் ரொம்ப நின்னு வேல பார்க்குறீங்கன்னா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. உட்காந்து வேல பாருங்க. ரொம்ப நேரம் நின்னீங்கன்னா, அது வந்து நமக்கு தான் ஆபத்தா முடியும். அதனால நானும் வந்து ரெஸ்ட் எடுக்கணும். வாரத்துல ஒரு நாள் எப்படியாவது என்ன பிரச்சனை இருந்தாலும் வாரத்துல ஒரு நாள் லீவ் போட்டுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ரெஸ்ட் எடுக்கணும், மைண்ட வந்து ரிலாக்ஸா வச்சுக்கணும் அப்படின்னு இருக்கேன். பார்க்கலாம், எல்லாமே மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.